அன்பான விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தென்னையில் வந்து இயற்கை உரம் மூலிமா எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா தென்னையில் வந்து ஏற்கனவே நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து செயற்கை உரம், அதாவது யூரியா, டிஏபி மற்றும் உரங்கள்லாம் போட்டு எப்பப்போ எவ்வளோ எவ்வளோ போடுறோம் அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இப்போ வந்து சில விவசாயிகள் வந்து இயற்கை முறையிலே வந்து தென்னை விவசாயம் பண்ணுறதுனால இயற்கை முறையில் செலவு இல்லாமல் நம்ம வீட்டிலே இருக்கிறத வச்சு நம்மளே தயாரித்து எப்படி உரம் வைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து வருடத்திற்கு 2 முறை வைக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். நான் வருடத்திற்கு 2 முறை வைக்கணும். சில சமயம் வந்து உரம் 4 முறையோட வைக்கலாம். எப்படின்னா உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது, உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்னா வந்து வருடத்திற்கு 4 முறை கூட வைக்கலாம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி. இப்போ நான் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 2 முறை வைப்பது எப்படி அப்படின்றத மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தடவை வைக்கிறது எப்போ வைக்கணும் அப்படின்னா ஜூன் மாதம் வைக்கலாங்க. முதல் தடவை வைக்கிறது ஜூன் மாதம் வைக்கலாம். ஜூன் மாதத்தில் வந்து என்னென்னா தென்னங்காய் அப்போ தான் வளர்ச்சி அடையும். தென்னங்காய் வளர்ச்சி அடையும். அதே சமயத்தில் வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை, அப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது நமக்கு வந்து போடக்கூடிய உரங்களை எல்லாம் வேறு எடுத்து வளர்றதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதனால வந்து முதல் தடவை நம்ம உரம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வைக்கலாம். என்னென்ன உரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுச்சாணி. மாட்டுச்சாணி வந்து நம்ம மாடு வச்சவங்களுக்கு கட்டாயம் மாட்டுச்சாணி மக்குனது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பசலி உரம், இது வந்து 20 கிலோ ஒரு மரத்திற்கு. நான் சொல்கிறது எல்லாமே ஒரு மரத்துக்கு. இப்போ பசலி உரம் அப்படின்னா என்னென்னா வந்து இப்போ மாட்டுச்சாணம் இருக்கு இல்லையா, மாட்டுச்சாணம் வச்சு மாடு வளர்க்குறவங்களுக்கு மாட்டுச்சாணம், அதோட கழிவு, புல், பசுந்தலை, வைக்கோல் இதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் குப்பையாக காஞ்சி மக்கி ஒரு 2-3 மாதம் கழித்து உரமாக இருக்கும். அந்த பசலி உரம் வச்சுக்கலாம். அல்லது மாட்டுச்சாணம் மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதை மக்கின உரமாகவும் எடுத்துக்கலாம். அது வந்து 20 கிலோ வந்து ஒரு மரத்துக்கு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட். வெர்மி கம்போஸ்ட்ங்கிறது மண்புழு உரம். மண்புழு உரத்தில் அதிகப்படியான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே மைக்ரோ நியூட்ரியன்ட்டில் இருக்குது. இது மண்புழு உரம். மண்புழு உரம் நம்ம வெளியில் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்மளே கூட மண்புழு வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து மாட்டுச்சாணத்தை ஒரு குழியை போட்டு அதுக்குள்ளே நீங்கள் மண்புழுவை விட்டுட்டிங்கன்னா 1 கிலோ 2 கிலோ மண்புழு விட்டுட்டிங்கன்னா அதுவே 1 or 2 மந்த்ஸில் வந்து மண்புழு உரம் ஆகிக்கிறோம். ஸோ அந்த உரத்தை கூட நம்ம எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து கோழி உரம். கோழி உரம் வந்து 2 கிலோ ஒரு மரத்துக்கு. கோழி உரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். ஏன்னா கோழியில் வந்து வெக்க அதிகம் அப்படின்னால கம்மியாக போடுவாங்க. இந்த கோழி உரமும் வந்து ஈரமாக போட்டக்கூடாது. எல்லா உரமும் நல்லா காஞ்சி மக்கி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா காயாமல் நம்ம போட்டோம்னா அது எதிர்வினை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே மாட்டுச்சாணி, மண்புழு உரம், கோழி உரம், இது எல்லாமே வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று கூட உயிர் உரங்கள் போடணும். உயிர் உரங்கள் நம்மளே தயாரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் வாங்கிக்கலாம். என்னென்ன உயிர் உரம் அப்படின்னா அசோஸ்பைரிலம்.
இது வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கூட கிடைக்கும். அசோஸ்பைரிலம் 50 கிராம் ஒரு மரத்திற்கு. அசோஸ்பைரிலம் என்ன கொடுக்குது? தலைச்சத்து கொடுக்கும், எண் கொடுக்கும். அப்புறம் வந்து பாஸ்போ பாக்டீரியா இது வந்து 50 கிராமுங்க. இது வந்து மணிச்சத்து கொடுக்கும், பாஸ்பரஸ் கொடுக்கும். அதுக்கடுத்து பொட்டாஸ் மொபிலைசர் அப்படின்னு இருக்குங்க. அது ஒரு 50 கிராம். இது வந்து பொட்டாஸ் கொடுக்கும். இது வந்து பேரூட்டச்சத்துக்கள் கொடுக்குறதுக்காக NPK மூணுமே கொடுக்குறதுக்காக அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் mobiliser இதை வந்து 50 50 கிராம் ஊற்றுக்கிறோம். அதுக்கடுத்து வந்து ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஜீவாமிர்தம் எப்படி ரெடி பண்ண தெரியாது அப்படின்றவங்க விவசாயிகள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் ஜீவாமிர்தம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த 5 பொருள் தாங்க, ஒன்றும் கிடையாது. மாட்டுச்சாவணி, வெர்மி கம்போஸ்ட்டு, கோழி உரம், அப்புறம் வந்து NPKக்கு அசோ, பாஸ்போ, பொட்டாசு, அப்புறம் ஜீவாமிர்தம். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மரத்திற்கு நம்ம கொடுக்கும்போது மரம் நன்றாக வளர்ந்து சிறப்பாக இருக்கும். இன்னும் வந்து ரெண்டாவது தடவை எப்போ வைக்கணும் அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் வைக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஜூனு, அடுத்த 6 மாதம் கழித்து டிசம்பர். இது வந்து காய்கள் அதிகரிக்கும் பருவம். இப்போ தான் காய்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? காய்கள் அதிகரிக்கும் பருவம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து வடகிழக்கு பருவமழை வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். காய்கள் அதிகரிக்கும் பருவம். இன்னொன்று வந்து வடகிழக்கு பருவமழை வந்து இந்த சமயத்தில் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ரெண்டாவது உரம் கொடுக்குறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தாங்க. அதே அதில் கொடுத்தோம் இல்லையா மாட்டுச்சாணம், அதே மாட்டுச்சாணம் அல்லது பசலி உரம் 20 கிலோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் வந்து 5 கிலோ. மூணாவது வந்து கோழி உரம். கோழி உரம் முதல்ல வந்து 2 கிலோ கொடுத்தோம். இப்போ இதில் வந்து மழை பெய்யுறது அதிகமாக பெய்யறனால ஈஸியாக மக்கிரும். அதனால் 3 கிலோ நம்ம சேர்த்துக்கலாம் கோழி உரம். இது கூட வந்து பின்னாக்கு சேர்த்துக்கலாம். முதல் உரத்தில் பின்னாக்கு கொடுக்க மாட்டோம், ரெண்டாவது உரத்தில் பின்னாக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வடகிழக்கு பருவமழை தான் நமக்கு அதிகமாக மழை பெய்யும். அதிகமாக மழை பெய்யனால எண்ணெய் பின்னாக்கு வந்து நல்லா எடுத்து நல்லா வந்து வளரும். இன்னொன்று வந்து காய்கள் வந்து அதிகமாக வைக்கிற பருவம், அதனால இளநீ நல்லா காய்க்கும். பின்னாக்கு வந்து 2 கிலோ ஒரு மரத்துக்கு வைக்கணுங்க. இது வந்து எள்ளு புண்ணாக்கோ, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு அல்லது எல்லாம் சேர்ந்த புண்ணாக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து உயிர் உரமும் திருப்பி வைக்கணும். உயிர் உரம் நம்ம சொன்ன மாதிரி அசோஸ்பைரிலம் 50 கிராம், ரெண்டாவது பாஸ்போ பாக்டீரியா 50 கிராம், மூணாவது வந்து பொட்டாஸ் மொபிலைசர் 50 கிராம். இது மூலமாக சேர்த்துக்கிட்டு நம்ம கொடுக்கணுங்க. இதை தவிர வந்து நீங்கள் ஜீவாமிர்தம் வந்து 10 லிட்டரு சேர்த்துக்கலாம். ஜீவாமிர்தம் 10 லிட்டரு சேர்த்துக்கலாம். இது வந்து ஜென்ரலாக கொடுக்குறதுங்க. இதை தவிர வந்து உங்கள் மரத்தில் ஏற்கனவே ஒல்லிக்காய் அதிகமாக விழுகுது, காய் குறும்ப கொட்டுது அப்படின்னா போரான் சத்து பற்றாக்குறை. ஏன்னா இந்த இயற்கையில் நமக்கு கொடுக்கும்போது போரான் சத்து கிடைக்குங்க. ஆனால் சில சமயம் மிக குறைந்த அளவில் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய போரானை சேர்த்துக்கலாம். borax அப்படின்றது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியதான் இது.
மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய போராக்ஸு. இது வந்து 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு, 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 200 கிராம் borax நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். 200 கிராம் வாங்கி 100 லிட்டர் தண்ணீரில் கலந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் ஒரு ஏக்கருக்கு. அப்படி ஸ்ப்ரே பண்ண நமக்கு முடியலை அப்படின்னா 25 கிராம் மரத்திற்கு, ஒரு மரத்திற்கு 25 கிராம் அப்படின்ற கணக்கு பண்ணி நீங்கள் உரம் வைப்பீங்க இல்லையா? அப்போ உரம் வைக்கும்போது அந்த உரத்தோட சேர்ந்தே ஒவ்வொரு மரத்துக்கு வந்து 25 கிராம் borax சேர்த்து வச்சிட்டிங்களா, இப்போ ஒல்லிக்காய் விழா இருக்குது, செடி வந்து குறும்பு அதிகமாக கொட்டாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த borax வந்து மிக முக்கியமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற உரத்தில் வந்து உங்களுக்கு NPK எல்லாமே கொடுத்துரும். ஆனால் borax நுண்ணூட்ட உரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைத்தலையில் வந்து மிக குறைந்த அளவே கிடைக்கும். ஏன்னா வந்து நமக்கு தீவிரமாக வந்து குறும்பை கொட்டுது, தீவிரமாக ஒல்லிக்காய் விழுகுது, இளநி நிற்கவே இல்லை அப்படின்ற சமயத்தில் வந்து நம்ம வந்து borax வந்து தனியாக கொடுத்தா ஆகணும். ஏன்னா இயற்கை முறையில் விவசாயம் செய்கிறோம் அப்படின்றதுனால வந்து எல்லாமே இயற்கையாக போகிறத விட சில தீவிரமான இதுக்கு வந்து கொடுத்தாகணும். போராக்ஸ்ன்றது ஒன்றும் செயற்கை கிடையாது, இது மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு கனிமம் தான். அதனால இந்த borax சேர்க்கறதுனால வந்து எந்த விதமான தீமையும் மண்ணுக்கு கிடையாதுங்க. அதனால இந்த மளிகளை கையாளலாம், கையாண்டு நீங்கள் அதிகமான விவசாயம் பண்ணலாம். இதில் நான் வந்து வருடத்திற்கு ஒரு மரத்திற்கு கொடுத்துருக்கேன். இது 2 தடவை பிரித்து கொடுக்குற மாதிரி. இதே நீங்கள் நல்லா தண்ணி ஓட்டம் இருக்குது, நான் தண்ணி சிறப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 4 தடவை கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இதை அப்படியே பாதியாக பிரிச்சுக்கோங்க. பாதியாக பிரித்து 3வது மாதம், 6வது மாதம், 9, 12 அப்படி வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இடைவெளியில் வந்து கொடுத்துக்கலாம். நான் ஜூனு டிசம்பர் சொன்னேன் இல்லையா, நீங்கள் அதில் வந்து முன்னாடி ஒரு 3 மாதம் பின்னாடி 3 மாதம் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இதில் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னோட நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் கொடுங்க. 9443358494. இது வந்து குறுஞ்செய்தி அனுப்புங்க. உங்கள் விவசாயத்துக்கு தேவையான ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இதில் கேட்டு தெளிவு பெறலாம். நன்றி விவசாய பெருமக்களே.